அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 3/1/2024 ஆண்டு ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்கள் முதற்கண் தெய்வம்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வதனால உங்களுடைய கஷ்டமான காரியங்கள் எல்லாமே ஈஸியா நிறைவேறுங்க. அதனுடன் சேர்த்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. ஆனா எப்ப போனாலும் பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு போறீங்க அப்படின்னாவே மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க. இதை கொண்டு போய் அந்த தெய்வத்துக்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னாவே அவங்களுடைய மனசு குளிர்ந்து போகும். இதனால உங்களுக்கு கஷ்டங்கள் வந்து தீர்ந்து போகும். இது வீட்டுல நம்ம வழிபாடு செய்யறோம் அப்படின்னா அதிகாலையில இருந்து வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டுல தீபம் ஏற்றி வீடு முழுக்க நல்லா தீப தூப ஆராதனை காட்டி வீட்டுல வந்து நல்லா மங்களகரமான அம்மன் பாடல்களை ஒலிக்க விடுங்க. அந்த தீபம் ஏற்றும் போது ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போட்டுன்னு திருச்சியில விற்றக்கூடிய அம்மா சமயபுரத்தால மனசார நினைச்சுக்கிட்டு வீட்டை தீபம் ஏத்தி வழிபாடு செய்யுங்க. அவனுடைய நாமத்தையும் 27 முறை பாராயணம் பண்ணும். ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போற்றி 27 முறை சொல்லுங்க. அதே மாதிரி ஓம் விநாயகர் பெருமனே போற்றி போற்றி இவருடைய நாமத்தை 27 முறை சொல்லுங்க. கட்டாயம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறப்போ நீங்க தோப்பு கரணம் போடணும் 9 முறை. அதே மாதிரி தலையில கொட்டிக்கோங்க 3 முறை. இது செய்வதனால இப்போ ஒரு விஷயத்த நீங்க செஞ்சுட்டு இருப்பீங்க, ரொம்ப கடினமா இருக்கும், போராட்டமா இருக்கும், முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது. இதை செய்யறதுனால இந்த நாள்ல அந்த மாதிரி ஒரு இழுபறியான விஷயம் கூட இன்னைக்கு நடக்கும். ஏன்னா ட்ரை பண்ணி பாருங்க. விநாயகர் பெருமானுடைய வழிபாடு அப்படின்னாவே கஷ்டமான வேலையை கூட ஈஸியா மாத்தி கொடுக்கறது தான். சோ உங்களுடைய கஷ்ட காலத்தை இவர் வந்துட்டு எளிமையா மாத்தி கொடுப்பார், நல்லதே நடக்கும். இப்ப இந்த நாளிற்கான நவகிரகங்களுடைய அமைப்பினாலும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் உங்களுடைய வேலைகள் எல்லாமே சாதகமா முடியும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு வருமானம் இருக்கும். இதனால மகிழ்ச்சி உண்டாகும். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி உறவுக்காரர்கள் வருகையினால வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா அவங்களால ஏற்படக்கூடிய பிரச்சனையும் நீங்க சரி செஞ்சுக்க முடியும். அப்போ உறவுக்காரங்க வந்தாவே நான் பயப்படணுமான்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் மீது கவனம் வச்சுக்கோங்க. அவங்க ஏதாவது பேசுறாங்க அப்படின்னாக்க அவங்க கூட வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? முடிஞ்ச அளவுக்கு அவங்க நம்ம வீட்டுடைய விஷயங்கள்ல தலையிடாம பாத்துக்கோங்க. அதே மாதிரி வீட்டுல இருக்கவங்களையும் ஒரு எச்சரிக்கை பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டுல நடக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய நிம்மதி குலையாம பாத்துக்கணும்னாக்கா உறவுக்காரங்க கிட்ட கவனமா இருந்துக்கோங்க. அடுத்த குடும்பத்திலேயே இன்னைக்கு தாய் கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும்.
அதே மாதிரி உங்களுடைய யோசனைகளை குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ஏத்துப்பாங்க. நீங்க சொல்றபடி கேட்டு நடந்துப்பாங்க. இதுவே உங்களுக்கு பெரிய ஒத்துழைப்பா இருக்கும். குடும்பத்துல அமைதி நிலவும். இதுவே உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்துல உங்களுடைய பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. மேலதிகாரி ஏதாவது சொல்றாங்களா, அவங்க சொல்றதை கேட்டு நடந்துக்கோங்க. எதிர்த்து பேச வேண்டாம். அமைதியா இருந்தீங்கன்னா அவங்களே மாலை நேரத்துக்குள்ள உங்களுடைய தேவைகளுக்கு அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. அதே மாதிரி சக ஊழியர்கிட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இருக்கக்கூடாது. அதாவது வாக்குவாதம் இருக்கக்கூடாது. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய முரண்பாடாவே இருந்தாலும் எதுவும் பேசிக்காதீங்க. அமைதியா இருங்க. குறிப்பா உங்களுடைய வேலையில ரொம்ப கவனமா இருங்க. எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாம கட் அண்ட் ரைட்டா கொடுத்த வேலையை அப்பயே செஞ்சு முடிச்சிருங்க. அதே மாதிரி உங்களோட வேலையை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. உங்களுடைய வேலையை கெடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா, கவனமா இருந்துக்கோங்க. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். விற்பனையும் அமோகமா இருக்கும். குறிப்பா அந்த நாள்ல ரொம்ப உற்சாகமா இருக்க போறீங்க. பழைய உறவுக்காரங்களும் நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல விதத்துல முடிஞ்சு வரும். சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே ஒரு சிலர்லாம் கோர்ட்டு கேஸ்னு ஏதாவது சொத்து சம்மந்தமாவோ இல்ல ஏதாவது தேவையில்லாத வழக்குகள் மூலியமாவோ நீங்க அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னாக்க அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பற்று வரவு உயர்வடையும். இது உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையா இருக்கட்டும் இல்ல அரசாங்க துறையா இருக்கட்டும், உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற உயர்வு இருக்கும், பாராட்டு கிடைக்கும். சிம்பிளா சொன்னாக்க இந்த நாள் ரொம்ப அமோகமான நாளா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல இதனால குடும்பத்திலேயே மனைவி மக்கள் உங்களுடைய மனசு கோணாம நடந்துப்பாங்க. இது உங்களுக்கு வந்து பெருசு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி வேலையில பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அமையும். இதன் காரணமா நிறைய உற்பத்தியை அதிகரிப்பீங்க. அதே மாதிரி போட்டி பந்தயங்களை உங்களுக்கு சாதகமான நிலையை அடைவீங்க. ஒரு சிலர் வந்து ஆஸ்துமா பிரச்சனால பாதிக்கப்பட்ட தந்தை வந்து மருத்துவமனையில சேர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்து மீதும் கவனம் இருக்கட்டும். மேலும் இந்த நன்னாள்ல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த உத்தியோக பணிகள்லயே ரொம்ப திறமையா செயல்படுவீங்க. வியாபாரத்துல உங்ககிட்ட இருக்கக்கூடிய பங்குதாரர்கள் அவங்க கிட்ட இருந்த அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்தையும் ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. சமூக பணிகளை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும். மனசுக்கு சஞ்சலம் கொடுத்த சிந்தனைகள் கூட இன்னைக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். தீராத கஷ்டம் கூட இன்னைக்கு தீர்ந்து போகும். மனசு ஒரு மாதிரி பாரமா இத்தனை நாளா சுத்திட்டு இருந்திருப்பீங்க. இப்ப அது அப்படியே மனசு வந்து லேசா மாறுங்க. உடைய செயல்பாடுகளையும் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் உண்டாகும். அது உங்களுக்கு சாதகமா தாங்க அமையும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். உங்களுடைய இரக்க குணத்துக்கு இந்த நாள் இறைவனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குறிப்பா பண தேவைகள் சரியாகும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகி ஒரு தெளிவு கிடைக்கும். உங்க மனசுல இனம் புரியாத சங்கடம் இருந்திருக்கும். அந்த சங்கடத்திற்கு இன்னைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சக ஊழியர்களுக்கு மத்தியில எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. நீங்க ஒண்ணு உங்க வேலை உண்டு. அதே மாதிரி மேல் அதிகாரிகளை பகைத்துக்காதீங்க. வீண் வாக்குவாதம் யார்ட்டையும் பண்ண வேணாம். அடுத்தா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் ரகசியத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. மத்தபடி இந்த நாள் பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள் தாங்க. இதுவே விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். சக மாணவர்கள் மத்தியிலும் சரி, ஆசிரியர் பெற்றோர்கள் மத்தியிலும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். படிப்புல ஆர்வம் கூடும். கடினமான பாடத்தை கூட இன்னைக்கு எளிமையா படிப்பீங்க. டீச்சர்ஸ் கிட்டயும் நிறைய அட்வைஸ் கிடைக்கும். அதை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கிட்டாக்கா போட்டித் தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அரசு பணிகளுக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த நாள் சாதகமான நாளா அமையுங்க. இதுவே அரசியல்வாதிகளுக்கு இப்படி செல்வாக்கு உயரும். ஆனா இந்த நாள்ல அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க செய்யவே கூடாது. யாருக்கும் தேவையில்லாம வாக்குறுதி கொடுக்க கூடாது. வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அதை காப்பாத்துறதுக்கு சிரமம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மத்தபடி இந்த நாள் பல வகைகள்ல உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். குறிப்பா அந்த நாள்ல உங்க மனசு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மென்மையா இருக்கும். இது வந்து நிறைய பேர் வந்துட்டு தவறா பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க அபகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால யார்கிட்டயும் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துக்காம இருங்க. குறிப்பா பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க, கராரா இருங்க. மத்தபடி இந்த நாள்ல உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பிங்க் கலர், அதாவது ரோஸ் கலருங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. இது வந்து அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல திறமைகள் வெளிப்படுங்க. சொல்லப்போனாக்கா ஆதாயமான நாள். திட்டமிட்ட செயல்பாடுகள் எல்லாமே நடத்தி முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததா பூரம் நட்சத்திரம். வியாபாரத்துல உங்களுக்கு இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். வருமானத்திற்குரிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். அது போலவே தாய் வழி உறவுகளாலையும் ஆதாயம் உண்டு. உடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையோட ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு வரியில சொன்னாக்க பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த நாள்ல திருப்பங்கள் ஏற்படுங்க உங்க வாழ்க்கையில. அது போலவே உங்க தாய்கிட்ட நீங்க எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்திலையும் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குங்க.
ஸோ ஆக மொத்தத்துல இந்த நாள் உங்களுடைய மனசு போலவே சிறப்பான நாளாக அமையும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல விநாயகர் பெருமானையும் சமயபுரத்து மாரியம்மனையும் வழிபாடு செய்ய அதிர்ஷ்டகரமான நாளா இந்த நாள் உங்களுக்கு அமையுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் சிம்ம ராசி சேர்ந்த சொந்தங்களுக்கு பொது பலன்கள் தாங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜன்ன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணர முடியும். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க பலித்தமாகும். அதாவது 100க்கு 75% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இருக்கும். மீதி இருக்கக்கூடிய அந்த 25% மட்டும் தான் மாற்றத்தை கொடுக்கும். சோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைய கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. வாழ்த்துக்கள். தெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும்.